யாருக்கு அறமாத சேர்த்து பண்ணாங்க. ரெண்டு பெண்களை கட்டி கொடுத்துட்டு நீங்கள் எந்த ஒரு ஐயா ஏற்கனவே வந்துருக்கு போல இருக்க.
ஆ சொல்லுங்க.
சாமிகள் நேராக முருக பக்தர்.
நாங்கள் ஆ பேசுறது யார் பாரு.
ஜோதி முருகானந்தா ஆசிரமம்.
அவர்தான் ஐயா. நாங்கள் இங்கே கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோம்,
ஐயா அவர்கள்
பழனி பழனிக்கு வேற
இந்த ஸ்டேஷன் கிட்ட, ரயில்வே ஸ்டேஷன்.
முருகானந்தா ஆசிரமத்தினுடைய வரலாறை
கணியூர், கடத்தூர்,
இப்போ வந்துடுறோம்
கூறுகிறார்.
கொக்கரக்கல் விளக்கு, நெய்க்காரம்பட்டி, பாப்பம்பட்டி சங்கம் ஏற்பட்டுட்டு ஐவர் மலை சின்ன குட்டி மலை, அங்கே தான் ஐயா தவம் இருக்கார்.
சார். நான் வரேங்க.
அங்கே தவம் இருந்துட்டு குழந்தை வேடப்பர் கோவிலை கட்டி வச்சுட்டு அங்கே இருக்கும்போது மதுரை இது பழனியில் பஞ்சாமிர்தம் விற்கிறார்.
ஐயா உட்காருங்கய்யா, நீங்கள் உட்காருங்க, உட்காந்து சொல்லுங்க.
உட்காருங்க நீங்கள். ஐயா, நீங்கள் உட்காருங்க.
பஞ்சாமிர்தம் விற்கிற ஒருத்தருக்கு பெருநோய் தொழுநோய் வந்துருது.
ம், இதில் உட்காருங்களா?
எங்கே பார்த்தும் குணமாக
இல்லை, கட்டில் தான் உட்காரு.
நேராக ஐவர் மலையில் ஒரு பரம்பரை கொடுத்தாங்க. அவங்க இந்த மூங்கில் மடியில் சுத்தப்படுத்தி விடுவாங்க. கூட்டு போயிருக்காங்க. என்னன்னு கேட்டாங்க, சொல்லுங்க இறக்குங்க. நான் குழந்தை வேடப்பர் கோயிலை கட்டிட்டு இருக்கேன். கட்டி முடிகிற தருவாய், கட்டி முடிகிறதுக்கும் இவனுடைய நோய் குணமடைகிறதுக்கும் சரியாக இருக்கும். வருகிற அத்தனை அன்பருக்கும் அவங்க யாரும் நெய் ஊற்றுவான்னு சொன்னாராம் சாமி. அதே மாதிரி சொத்தமாகி நெய் ஊற்றிருக்கார். மறுபடியும் ஒரு பழனிக்கே போகிறேங்கிறார். நீ போகிறத பற்றி ஆட்சேபனை இல்லை, நீ சென்று உன் மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது, ஈடுபட்டால் சாமி ரொம்ப பாதிப்பு பாதிப்புன்னு சொல்லுவார். இவர் சத்தியமெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டார். மனித வாழ்க்கையில் சபலம் தானே, அவர் மாதிரி ஆகிட்டார்.
ம்
உடனே சாமி உடம்பெல்லாம் கருத்து போயிடும்.
ம்
கற்பூரத்தை ஏற்றி காட்டினா இந்த கற்பூர ஜோதியாக்கவே அவருடைய உடம்பு இருக்கும், அவ்வளோ நேரமும் சொல்றான். அப்புறம் உடனே சாமிக்கு தவா இருந்து அதை மாற்றிக்கிட்டு அதை விட்டு கிளம்பி நேராக திருச்சி ஆதி வயலூர் முருகன் கோவில் உள்ள இடத்துல அங்கே சங்கம் அங்கே ஏற்படுத்திட்டு லிங்கத்தடி மேடு அரியலூர் அங்கே வரையெல்லாம் தீகா கட்சிக்காரன் தான் கூட்டிக்கிட்டு அங்கே ஒரு சாமி தங்கியிருக்கு. கத்தாழம் காட்டுல உள்ளே போய் உட்கார்ந்து வந்துருக்காரு. இந்த சாமி வந்து கள்ள நோட்டு அடிக்கிறாரு, போலீஸார் ரிப்போர்ட் பண்ணி எல்லாம் வந்திருக்காங்க. யாருக்கு சாமியார்? ஏங்க சாமி, ஏங்க ஐயா பாருங்க, நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், என்னை சுற்றி நல்லா பாருங்க, எங்கேயாச்சும் அதுக்கு உண்டான அறிகுறிகள் இருக்காங்க, ஒன்றுமே இல்லை. அப்புறம் உடனே அவனுங்களே திட்டி அவரை மிரட்டி விட்டாருங்க சாமி. அங்கே சங்கம் ஏற்படுத்திட்டு அஞ்சு பிள்ளைகளை வச்சு ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கி இங்கே ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்கே ரன் பண்ணிட்டு அதை முடிச்சுட்டு அப்புறம் தான் ஐயா இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தொழில் இடத்துல ஐயா வேலை பண்ணிட்டு நேராக அறந்தாங்கி.
வரலாறு ஆட்கொண்டவர் தான் எல்லாமே ஜோதி முருகானந்த சுவாமிகள்.
இன்னும் பெரிய
ம் ஜோதி முருகானந்த சுவாமி.
வாழ்த்துக்கள்.
வாங்க பணப்பாக்கம் ஸ்ரீதர். நீங்கள் சென்னை?
சென்னை கிரியா.
கிரி. அவர் கடலூர்.
கடலூர்.
உங்கள் பேர் சொல்லுங்கள். பேர் சொல்லுங்கள்.
கருணாகரன், கடலூர்.
கருணாகரன், கடலூர். ஆ பாருங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாருங்க.
ம் பாத்து. இது அவர் அவர் உட்காந்துருந்த இதா?
முருகானந்த ஆசிரமம். ஆ
ஓகே ஓகே.
ஜோதி முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி ஆசிரமத்தில் வள்ளல் பெருமானுடைய சிலை மற்றும் நித்திய தீபம். ஜோதி முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, வடலூர். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பூச ஜோதி தரிசனத்தில் ஜோதி முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி தரிசனம்.
நேரும் மதித்தியாயும் இருவுடைய பவர்கடல் வெற்றியே என்னை ஏற்றுவதற்கு எண்ணுக என் இன்பத்தேனே. திருவே தெல்லமுதே அருள் சித்த சிகாமணியே கருவேரற்றிடவே கனைகின்ற என் கண்ணுதலே மருவே மாமலரே மலர் வாழ்கின்ற வானவனாம் குருவே என் குருவே எனக்கு உண்மை உரைத்தருளே. அருளவானால் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருள் துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞான மந்திரத்தே வள்ளல் முனை வாழ்த்திடல் வேண்டும். இருளாமை உடல் வேண்டும். என்னை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்பமடைதல் வேண்டும். பொருளாமோர் திருவடிவில் உடையாயும் நானும் உணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. எங்கெங்கு இருந்து உயிர் ஏது எது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருளருள் பெரும் ஜோதி எத்தகை எவ்வுயிர் எண்ணினர் அவ்வுயிர்க்கு அத்தகை அளித்தருள் அருட்பெரும் ஜோதி. எப்படி எவ்வுயிர் எண்ணினர் அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதி. எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெரும் ஜோதி. என்னையும் பொருள் என எண்ணி என் உலத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீட்டிருந்து உலகியல் சிறிதும் உலகிரியாவை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உள்நெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகாவரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீருற செய்து உயிர் திறம்பெற அழியா அருளந்தளித்தனை அருள் நிலையேற்றினை அருளறிவளித்தனை அருட்பெரும் ஜோதி. வெல்க நின் பேரருள் வெல்க நின் பெரும் சீர் அல்வல் என்றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீ வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம்.